கலகலப்பு படத்துக்கு நான் டைலாக் எழுதினேன். கலகலப்பு பண்ணிட்டு இருக்கும்போது சிவாவுக்கும் எனக்கும் நடுவில், ஹீரோ சிவாவுக்கும் எனக்கும் நடுவில் ஒரு சின்ன நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்தது. வெங்கட் சார் மூலமா வந்த ஒரு ஐடியா தான் Thillu Mullu படத்தை ரீமேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
Thillu Mullu Thillu Mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு, ஆயிரம் நாடகம் ஆயிரம் வேஷங்கள், ஆயிரம் நாடகம் ஆயிரம் வேஷம்.
தேங்காய் Srinivasan sir role Prakash Raj sir அப்படின்னாங்க. நிறைய பேர் இப்போ கேட்குறாங்க. அப்புறம் வந்து ரஜினி சார் லவ்க்கு சிவா காமெடி பண்ணியிருக்கிறார். நீங்க வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த Thillu Mullu வேற, அது ஒரு கல்ட், ஒரு கிளாசிக் ஃபிலிம். இந்த Thillu Mullu வேற. இதை நம்ம ரெண்டுமே கம்பேர் பண்ண முடியாது, கம்பேர் பண்ணவும் கூடாது. படத்தோட கேஸ்டிங் பாத்தீங்கன்னா சூரி பண்ணியிருக்கிறாரு, சத்யன் பண்ணியிருக்கிறாரு, கோவை சரளாக்கா ஒரு மெயின் ரோல் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க பின்னி எடுத்திருக்கிறாங்க. ஹீரோயினா இஷா தல்வார் பண்ணியிருக்கிறாங்க. இஷா தல்வார் வந்து தட்டத்தில் மறையத்துங்கிற ஒரு மலையாள படத்தின் மூலமாக ரொம்ப ஒரு ஒரு கேரளாவினுடைய கனவு கண்ணின்னு சொல்ற மாதிரி கேரளால பெருசா லான்ச் ஆனாங்க. தமிழ்ல வந்து இது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம்.
கைபேசி எண் கூட சொல்லாமலே கை வீசி சென்றாளே நில்லாமலே.
கடைசியில எண்ட்ல வந்து அந்த 81 Thillu Mullu ல கமல் சார் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பாரு. இப்ப 2013 Thillu Mullu ல அந்த ரோலை வந்து சந்தானம் பண்ணியிருக்கிறாரு.
டேய், நான்லாம் 400 வித்தை தெரிஞ்சவன்டா. ரேணி குண்டா உள்ள பூந்து இட்லி குண்டா வழியா வெளியே வந்துருவேன்.
அந்த நாங்க பழைய Thillu Mullu 81 Thillu Mullu நம்ம திருப்பி பண்ணணும்னு சொல்லி டிசைட் பண்ணும்போது அந்த அந்த Thillu Mullu னுடைய கண்டென்ட்டை இன்னைக்கு மாடர்ன் ட்ரெண்டுக்கு எப்படி கொடுக்கறதுங்கிறத நாங்க கதையா எப்படி யோசிச்சோமோ அதே கான்செப்டை தான் நாங்க மியூசிக்லயும் கொண்டு வந்தோம். 81 Thillu Mullu படத்துல வந்து அற்புதமான சாங் போட்டிருப்பாரு MSV sir. அதுவும் அந்த Thillu Mullu Thillu Mullu சாங்கும் ராகங்கள் 16 சாங்கும் the best song.
Thillu Mullu Thillu Mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு, ஆயிரம் நாடகம் ஆயிரம் வேஷங்கள்.
அப்புறம் வந்து இன்னைக்கு மாடர்ன் ட்ரெண்டுக்கு பண்ணும்போது MSV sir tune போட்டு அதை யுவன் சார் வந்து ஆர்கெஸ்ட்ரேஷன் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த ரெண்டுத்தினுடைய பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, ஒரு பழமை புதுமை ரெண்டுத்தினுடைய பிரிட்ஜ், அதனால அப்படி ஒரு காம்பினேஷன் பிடிச்சா நல்லா இருக்குங்கிற மாதிரி பிடிச்சோம். எனக்கு என்ன ஆச்சரியம்னா MSV sir கிட்ட இருக்கிற எனர்ஜி இருக்கு இல்லையா, அந்த எனர்ஜி இன்னும் பிரமாதமா இருக்குது. எத்தனை டியூன் வேணாலும் நான் போட்டு காட்டுறேன் அப்படிங்கறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே வந்து ஒரு மனித இமேஜினேஷனுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம் அவருடைய உழைப்பு.